உங்கள் வீட்டில் உங்கள் ரூமை மட்டும் ஃபஸ்ட்டு சுத்தம் பண்ண ட்ரை பண்ணலாம். ஏன்னா அது ஒரு ஹேபிட்டாக மாறும், ஒபீடியன்ஸ் மாறும். இந்த ஒபீடியன்ஸ் மாறனால உங்கள் மனசு வந்து ஒரு நிலையாக ஆகும். உங்களுக்கு பார்க்கவே வந்து எக்ஸாம்பிளுக்கு வந்து நம்மளே ஒரு பிளேஸ் போகும்போது ஊதுபத்தி வாசனை, ஒரு மலர்கள் வாசனை இருக்கும்போது நம்மளை ஒருமித்தமாக வந்து சிந்திக்க வைக்கும். அப்போது இந்த மனச்சிதறுகளில் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்மளை சுற்றி இருக்க விஷயத்தை வந்து அழகாக பார்க்க ஆரம்பிக்கணும். எல்லா இடமுமே வந்து அழகாக மாற்ற முடியாது நம்மளால், பட் அழகாக பார்க்கலாம். மேபி அங்கே வந்து உங்களுக்கு டிஸ்கம்ஃபர்ட்டாக சில விஷயம்லாம் இருக்கும். இப்போ இறைநிலை இறை சக்தியில் இருக்கவங்களுக்குலாம் பார்த்தோன்னா தெரியும், ஒரு இடத்துக்கு போனால் அவங்க கொஞ்சம் டிஸ்கம்ஃபர்ட்டாக ஃபீல் பண்ணுவாங்க. மேபி அந்த இடத்துல அவங்களுக்கு சரியாக அமையல, ஒரு நெகட்டிவான வைப்ரேஷன்ஸ் இருக்குன்னா, அப்போ நீங்கள் என்ன பண்ணலான்னா பார்க்கக்கூடிய விஷயங்களை வந்து அழகாக பார்க்கலாம். அதே மாதிரி வந்து என்னென்னா உங்களுடைய இடத்த வந்து இப்போ நேயர்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் இடத்த வந்து நீங்கள் சுத்தமாக வச்சுக்கிறது மூலியமாக நீங்கள் பிரபஞ்சத்தை உங்ககிட்ட கூப்பிட்டு வரலாம். உங்கள் எண்ணத்தை வந்து என்ன பண்ணலாம்னா ஒருமித்தமாக வந்து ஒரே நிலையில் நிப்பாட்டலாம், சுத்தமாக வச்சுக்கணும்.